Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை. mesha rasi நேயர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். rishaba rasi அன்பர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. mithuna rasi நேயர்களுக்கு இன்று புதிய நண்பர்கள் மூலமாக வியாபாரம் சிறப்படையும். கடகராசி நேயர்களுக்கு இன்று பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று உங்களினுடைய சகோதர சகோதரிகளின் உறவுகள் பலப்படும். கன்னிராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகள் முடிவிற்கு வரும். thulam rasi அன்பர்களுக்கு இன்று எதிர்பாராத பிரயாணங்கள் காத்திருக்கிறது. இது நன்மையை தரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். dhanusu rasi நேயர்களுக்கு இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். makara rasi நேயர்களுக்கு அலுவலகத்தில் இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்களை காணலாம். மீனராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவு மனதிற்கு தைரியத்தை கொடுக்கும்.